நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாசம்தான் தமிழ் வருஷப்பிறப்பு. அந்த சித்திரை மாதம் தமிழ் வருஷப்பிறப்பை வச்சு தான் பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் பலவீனங்களை பொறுமையாக தெளிவாக கனிவாக சொல்ல முடியும். ஆனால் நம்மளுடைய ஆவல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல துன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவைப்பேறு அவமானங்களை சந்திச்சிருந்த நம்மளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஒரு நல்ல காலம் பிறக்காதா, ஒரு வாழ்க்கை தெளிவாகாதா, இந்த வருஷமாவது நம்ம மேன்மை அடைய முடியாதா, நம்ம ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆவாதான்னு சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். ராசிக்கு பதினோராவது வீடு கும்பராசி, ஆண் ராசி, சனி பரமாத்மாவுடைய உச்ச பலனுடைய ஒரு ராசி. நிறைய இன்டெலிஜென்ட் ஆபீசர்ஸ், புலனாய்வுத்துறை, குரு கடாட்சியம் உடையக்கூடிய டாக்டர்ஸுங்க, டீச்சர்ஸ் சம்பந்தப்பட்டவங்க. ராகு பகவான் இந்த ஜாதகத்துல இருக்கிறனால வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு ஜாதக தன்மை உடையவங்க. செவ்வாயோடைய ஆதிபத்தியம் இருக்கிறனால அரசியல்ல பிரவேசம் ஆகக்கூடிய ஒரு ஜாதக தன்மை உடையவங்க. மூணுமே இந்த நட்சத்திர பாதத்துல பலமாவே இருக்கிறீங்க. நல்லா படிச்ச ஜாதகம் இந்த கும்பராசிக்காரங்க. ஏன்னா இவங்களும் அரசு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கலாம், அதிகார தோரணையான ஒரு வேலை பார்க்கலாம். பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆணின் தோற்றத்துல அந்த கம்பீரத்தோட பெரிய படிப்பு படிக்கக்கூடிய தன்மை நிறையவே இருக்கு. ஜட்ஜு நிறைய இருப்பாங்க, லா படிக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் நிறைய இருப்பாங்க. இப்படியாப்பட்ட ஒரு தன்மை உடைய ஒரு ராசி கும்பராசி, சனி பரமாத்மாவுடைய ராசி. பொதுவாகவே இந்த கும்பராசி சனி பரமாத்மாவா இருக்கிறனால விவாதங்களை நிறைய பண்ணுவீங்க, தெம்பு நிறையா இருக்கும், தைரியம் நிறையா இருக்கும். இருந்திருந்தாலும் ஒரு கட்ட கால வயசுல வாழ்க்கையை தெளிவான அமைப்புல வாழ்ந்திருந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே ஒரு முன்ன பின்ன ஒரு மூணு வருஷமாவே வச்சுக்கலாமே, பல இடைஞ்சல்களை சந்திச்சிருந்திருப்பீங்க, பல இன்னல்களை சந்திச்சிருந்திருப்பீங்க. ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கணும்னு சொல்லக்கூடிய ஏக்கங்கள் இருக்கும். ஆஃபீஸ்ல பணிபுரியும் போதே பல சின்ன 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 இடையூறுகளை சந்திச்சிருந்திருப்பீங்க. கும்பராசிக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கிறனால பிள்ளைங்களுடைய படிப்பும் கொஞ்சம் டிப்ரெஷனாக தான் இருக்கும். படிக்க முடியாம உடல்ல சோர்வு ஏற்படும், மன தைரியங்கள் கெட்டு போகும். கும்பராசியில் இருக்க வேண்டிய பெண்களை கெட்டிருக்கையும் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா போல்டானவங்க, தைரியம் அதிகமா இருக்கும். சொல்லுவோம்ல, கல்லு மண்ணு சுமந்தாது காப்பாற்றக்கூடியவங்க சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தன்மை உடையவங்களும் இந்த கும்பராசியில நிறையவே இருக்காங்க.
ஆனா ஒரு சில கட்ட காலம் இந்த மூன்று வருஷ காலமாவே கொஞ்சம் இன்னலும் இடையூறுகளையும் சந்திக்கணும். நீங்க பூர்வீக சொத்து இருந்தாலும் பிரச்சனையை அனுபவிக்கணும். இதனால பல வழக்குகளையும் சந்திச்சுக்கக்கூடிய நேரங்காலங்களும் நீங்க உண்டு. நல்லா வாழலை, நீங்க கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க கஷ்டம், கனவு, நனவு, உங்க பிள்ளைங்களுடைய ட்ரீம்ஸ், வாழ்க்கை, வீடு, தோட்டம், துறவு, வீணான வழக்கு, வம்பு தும்பு வழக்க சந்திச்ச உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேன்மை தரப்போகுது. காசு பணத்துல செழிப்பா வரப்போறீங்க. பல கஷ்டங்கள்ல இருந்த பல லீகல் பிரச்சனை இருந்தது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரப்போகுது. பூர்வீக சொத்தோ, வேலையில ஒரு உயர்ந்த பதவியோ, உச்ச நிலையில அடையக்கூடிய ஒரு தன்மையும் உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா கும்பராசியில ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு தான் யோகம். அதே மாதிரி ராசிக்கு இரண்டாவது வீட்டுல சனி பரமாத்மாவுடைய பார்வை உங்க ராசிக்கு மீன ராசியில பெயர்ச்சிக்கிறாரு. படிச்சுக்கிட்டு இருக்கிற, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கெல்லாம் உயர் பதவி உண்டு. காசு எந்த பக்கத்துல வரும் தெரியாத அளவுக்கு காசு பணம் குமிஞ்சு வரும். நல்ல நண்பர் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்ட அறிவான அற்புதமான நண்பர்கள் அமைவாங்க. உங்களை தாயா தகப்பனா காப்பாற்றக்கூடிய, உங்க ஆசைகள் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நண்பர்கள் கிடைக்கையும் வாய்ப்பு இருக்கு. சனி பகவானா அண்ணான்னு வழிபடுங்க. டைம் கிடைச்சா பொலிச்செல்லூர்ல இருக்க வேண்டிய சனீஸ்வர பகவானுக்கு சென்னையில் இருக்கிறவங்க போங்க. இல்ல அவங்கவங்க எந்தெந்த ஊர்கிட்ட சனி பகவான் கோயில் இருக்கோ அங்க போய் வழிபாடு பண்ணுங்க. இல்ல முடியாதவங்க செவ்வாவும் சனியும் ஒண்ணு, சனீஸ்வரனும் செவ்வாய் பகவானும் ஒண்ணுனால வடபழனி முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமையில காலையிலேயோ சாயந்தரமோ வழிபட்டு வந்தாலும் இந்த தாக்கத்தை குறைச்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அரவணைச்சு சந்தோஷமா உங்க மனைவி மக்கள் பிள்ளை குட்டிங்களோட அரவணைச்சு வாழக்கூடிய ஒரு தன்மை கும்பராசிக்காரங்களுக்கு நிறையாவே உண்டு. நல்லா இருக்கு உங்க நேரம், நம்மளா கெடுத்துக்க கூடாது. குலதெய்வத்தை வழிபடுங்க, இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. வழிபட்டு வந்தா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நீங்க பீட் பண்ணுவீங்க, சூப்பரா வாழுவீங்க. தெளிவான ஒரு வாழ்க்கை கிடைச்சு சந்தோஷம் நிலவக்கூடிய நேரங்காலங்களோட வாழக்கூடிய நேரம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. சனி பரமாத்மாவையும் வடபழனி முருகனையும் பரிபூர்ணமா வழிபட்டுட்டு வாங்க, உங்க மனக்குறையெல்லாம் போகும். பொதுவா தெளிவான அமைப்பை பண்ணிக்கிங்க, குறையில்லாம வாழுங்க, எல்லாம் நிறைவா அமையட்டும். ராசிக்கு பதினோராவது வீடு கும்பராசி, ஆண் ராசி, சனி பரமாத்மாவுடைய உச்ச பலனுடைய ஒரு ராசி. நிறைய இன்டெலிஜென்ட் ஆபீசர்ஸ், புலனாய்வுத்துறை, குரு கடாட்சியம் உடையக்கூடிய டாக்டர்ஸுங்க, டீச்சர்ஸ் சம்பந்தப்பட்டவங்க. ராகு பகவான் இந்த ஜாதகத்துல இருக்கிறனால வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு ஜாதக தன்மை உடையவங்க. செவ்வாயோடைய ஆதிபத்தியம் இருக்கிறனால அரசியல்ல பிரவேசம் ஆகக்கூடிய ஒரு ஜாதக தன்மை உடையவங்க. மூணுமே இந்த நட்சத்திர பாதத்துல பலமாவே இருக்கிறீங்க. நல்லா படிச்ச ஜாதகம் இந்த கும்பராசிக்காரங்க. ஏன்னா இவங்களும் அரசு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கலாம், அதிகார தோரணையான ஒரு வேலை பார்க்கலாம். பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆணின் தோற்றத்துல அந்த கம்பீரத்தோட பெரிய படிப்பு படிக்கக்கூடிய தன்மை நிறையவே இருக்கு. ஜட்ஜு நிறையா இருப்பாங்க, லா படிக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் நிறையா இருப்பாங்க. இப்படியாப்பட்ட ஒரு தன்மை உடைய ஒரு ராசி கும்பராசி, சனி பரமாத்மாவுடைய ராசி. பொதுவாகவே இந்த கும்பராசி சனி பரமாத்மாவா இருக்கிறனால விவாதங்களை நிறையா பண்ணுவீங்க, தெம்பு நிறையா இருக்கும், தைரியம் நிறையா இருக்கும். இருந்திருந்தாலும் ஒரு கட்ட கால வயசுல வாழ்க்கையை தெளிவான அமைப்புல வாழ்ந்திருந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே ஒரு முன்ன பின்ன ஒரு மூணு வருஷமாவே வச்சுக்கலாமே, பல இடைஞ்சல்களை சந்திச்சிருந்திருப்பீங்க, பல இன்னல்களை சந்திச்சிருந்திருப்பீங்க. ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கணும்னு சொல்லக்கூடிய ஏக்கங்கள் இருக்கும். ஆபீஸ்ல பணிபுரியும் போதே பல சின்ன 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 இடையூறுகளை சந்திச்சிருந்திருப்பீங்க. கும்பராசிக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கிறனால பிள்ளைங்களுடைய படிப்பும் கொஞ்சம் டிப்ரெஷனாக தான் இருக்கும். படிக்க முடியாம உடல்ல சோர்வு ஏற்படும், மன தைரியங்கள் கெட்டு போகும். கும்பராசியில் இருக்க வேண்டிய பெண்களை கெட்டிருக்கையும் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா போல்டானவங்க, தைரியம் அதிகமா இருக்கும். சொல்லுவோம்ல, கல்லு மண்ணு சுமந்தாது காப்பாற்றக்கூடியவங்க சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தன்மை உடையவங்களும் இந்த கும்பராசியில நிறையவே இருக்காங்க. ஆனா ஒரு சில கட்ட